neet விலக்கு நமது இலக்கு. இந்த இயக்கத்தினுடைய முதல் கையெழுத்தா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கையெழுத்திட்டு துவங்க வச்சாரு. neet தேர்வுக்கு எதிராக பெறப்பட்ட எண்பத்தி ஐந்து லட்சம் கையெழுத்துக்கள் தான். திமுக இளைஞரினுடைய மிக பிரம்மாண்டமான இரண்டாவது மாநில மாநாடு சேலத்துல இருக்கக்கூடிய பெத்தநாயக்கன் பாளையம் அப்படிங்கிற இடத்துல வர இருபத்தி ஒன்னாம் தேதி பிரம்மாண்டமா நடக்கிறது. மாநில உரிமை மீட்பு முழக்கத்தை முன்னிறுத்தி திமுக இளைஞரினுடைய மிக பிரம்மாண்டமான இரண்டாவது மாநில மாநாடு சேலத்துல இருக்கக்கூடிய பெத்தநாயக்கன் பாளையம் அப்படிங்கிற இடத்துல வர இருபத்தி ஒன்னாம் தேதி பிரம்மாண்டமா நடக்கிறது. இந்த மாநாட்டுல ஒரு மிக முக்கியமான விஷயம் கவனம் பெற்றிருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, neet தேர்வுக்கு எதிராக பெறப்பட்ட எண்பத்தி ஐந்து லட்சம் கையெழுத்துக்கள் தான். நம்ம எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். கடந்த அக்டோபர் இருபத்தி ஒன்னாம் தேதி udhayanidhi stalin அவர்கள் சார்பா ஒரு மிக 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 முக்கியமான ஒரு இயக்கம் துவங்கப்பட்டுச்சு. அது என்ன அப்படின்னா, neet தேர்வுக்கு எதிரான ஒரு இயக்கம். அது ஒரு கையெழுத்து இயக்கம். neet விலக்கு நமது இலக்கு அப்படிங்கிற ஒரு அடிப்படையான கொள்கையோட இந்த கையெழுத்து இயக்கம் பாத்தீங்கன்னா ஐம்பது நாட்கள்ல ஐம்பது லட்சம் பேர்கிட்ட neet தேர்வுக்கு எதிராக கையெழுத்து வாங்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட துவங்கப்பட்டுச்சு. இந்த இயக்கத்தினுடைய முதல் கையெழுத்தா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கையெழுத்திட்டு துவங்க வச்சாரு. அதுக்கப்புறமா தொடர்ந்து பள்ளி, கல்லூரி, அரசு ஊழியர்கள், பொதுமக்கள்னு நிறைய பேர் அவங்களுடைய கையெழுத்துக்களை neet தேர்வுக்கு எதிராக பதிவு பண்ணியிருந்தாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடிதான் இந்த கையெழுத்து இயக்கத்தினுடைய வேலை நிறைவடைஞ்சிருக்கு. இப்போ இந்த பட்டியல தான் வர இருபத்தி ஒன்னாம் தேதி சேலத்துல நடக்க இருக்கக்கூடிய இந்த மாநாட்டுல அமைச்சர் udhayanidhi stalin அவர்கள் முதலமைச்சர் கிட்ட ஒப்படைக்க போறார். சரி, இந்த மாநாட்டை பத்தியும் அதே மாதிரி இந்த கையெழுத்து இயக்கத்தை பத்தியுமே அமைச்சர் udhayanidhi stalin அவர்கள் சொல்லும்போது என்ன சொன்னார் அப்படின்னா, ஐம்பது நாட்கள்ல ஐம்பது லட்சம் பேர்கிட்ட நீட்டுக்கு எதிராக நாங்க கையெழுத்து வாங்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட இந்த இயக்கத்தை ஆரம்பிச்சோம். அஞ்சல், ஆன்லைன், நேரடியா அப்படின்னு கிட்டத்தட்ட எண்பத்தி அஞ்சு லட்சம் பேர் வந்து நீட்டுக்கு எதிராக அவங்களுடைய கையெழுத்துக்களை பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த பட்டியல இந்த மாநாட்டுல நாங்க முதலமைச்சர் கிட்ட கொடுக்க போறோம். அவருடைய ஒப்புதல் படி நாங்க அந்த கையெழுத்து பட்டியல மறுபடியும் குடியரசுத் தலைவரை நேர்ல சந்திச்சும் கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த பட்டியல் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா நீட்டுக்கு எதிராக கிட்டத்தட்ட எண்பத்தி ஐந்து லட்சம் பேர், அதுவும் பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், பொதுமக்கள்னு நிறைய பேர் அவங்களுடைய கையெழுத்துக்களை பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த மாநாட்டுல இன்னொருமே ஒரு மிக முக்கியமான விஷயம் பார்க்கப்படுது என்ன அப்படின்னா, அண்ணா, பெரியார், கலைஞர் இவங்க எல்லாத்துக்குமே வளைவுகள் அமைச்சிருக்காங்க. மிக பிரம்மாண்டமா இருக்கு அந்த வளைவுகள்லாம். அதே சமயத்துல நீட்டுக்காக உயிரிழந்த அனிதாவினுடைய நினைவாகவுமே அங்க ஒரு மிக பிரம்மாண்டமான வளைவு அமைச்சிருக்கிறது குறிப்பிடத்தக்கது.